Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில சோகம் இருக்கலாம், ஆனா எங்க மோடிஜிக்கு வாழ்க்கையே சோகமாய் போய் கிடக்குது. ஒரு குருநாதரா நினைச்ச rss தலைவர் mohan bhagwat அவர் இன்னைக்கு மோடியை கடுமையா தாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது பத்தாதுன்னு சொல்லி இந்த ரயில்கள் வேற அடிக்கடி விபத்தாகி பாஜகவுடைய ஆட்சியை ஃபெயில் ஆகிட்டு இருக்குது. சரி, பாஜகவுடைய ஆட்சியில தான் அப்படி துயரம் துரத்தி அடிக்குதுன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய கூட்டணி கட்சியில அதோட நிலைமை மோசமாகி போய் கிடக்குது. இப்போ பாஜகவுடைய கூட்டணி கட்சியில இருந்து வரிசையா ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாஜகவுக்கும் அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கும் துயரங்கள் துரத்தி துரத்தி அடிச்சிட்டு கிடக்குது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, rss தலைவர் mohan bhagwat அவர் மோடியை இந்த அளவுக்கு கடுமையா தாக்கி பேசி தொடர்ந்து அவர் மோடியை விமர்சனம் பண்ணி மோடியை வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ற செய்தி தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
mohan bhagwat ஜார்க்கண்ட்ல ஒரு rss உடைய விழாவில் கலந்துக்கிட்டாரு. அந்த விழாவில் நாட்டோட முன்னேற்றத்தை பத்தி மனுஷன் பேச ஆரம்பிச்சாப்புல. இந்த மாதிரி நம்ம நாட்டோட எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்துகிட்டு இருக்குது, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டோட முன்னேற்றத்துக்காக நம்மளோட பங்களிப்பு செஞ்சோம்னா நாடு எங்கேயோ முன்னேறி போயிடும். நம்மள்ட்ட வழிபாட்டுல பல மாற்றங்கள் இருக்கலாம், பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள்ல பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாரும் எந்த வேறுபாடு இல்லாம ஒன்னும் சேர்ந்து நாட்டுக்காக உழைச்சோம்னா இந்த நாடை நம்ம எங்கேயோ முன்னேற்றி கொண்டு போயிடலாம் சொல்லி அவ்வளவு சூப்பரா பேசியிருக்கிறாரு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அடுத்துதான் mohan bhagwat மோடியை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி சனாதனத்தை பத்தி பேசுறாரு. சனாதனம் அப்படிங்கிறது மனிதநேயத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த சனாதனமும் ஆசிரமம், வனங்கள், இது மாதிரி பல சிரமமான இடங்கள்ல இருந்து வந்ததுதான் இந்த சனாதனம். இந்த சனாதனம் இது அரண்மனைக்குள்ள உட்காந்துட்டு இருந்தா அந்த சனாதனம் கிடைக்காது, இது ஒன்றும் அரண்மனைக்குள்ள இருந்து ஈஸியா வரல அப்படின்னு சொல்லி நம்ம படாஜியை சூசகமா சுட்டி காட்டி பேசுறாப்புல. ஏன்னா நம்ம படாஜியோட அரண்மனை வாழ்க்கை எப்படியாப்பட்டதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஒரு தனி வீடு, பிரதமருக்கான தனி வீடு மட்டுமே 15 ஏக்கர்ல அவருக்கான தனி வீடு இருக்குது. அவருடைய தனி விமானம் எடுத்துக்கிட்டோம்னா 8000 கோடி ரூபாய்க்கு தனி விமானம். அவருடைய ஸ்பெஷல் காரு எல்லாமே ஸ்பெஷல், எல்லாமே புல்லட் ப்ரூஃப் வச்சு ஸ்பெஷல் காரு 12 கோடி ரூபாய்க்கு ஸ்பெஷல் காரு. அவர் போடக்கூடிய ஒரு கோட்டு 10 லட்ச ரூபா. அப்ப இந்த அளவுக்கு ஒரு அரண்மனை வாழ்க்கையில வாழ்றதால தான் அங்க mohan bhagwat என்ன பண்றாருன்னா, இந்த சனாதனம் அப்படிங்கிறது இது வனங்கள்ல இருந்தும் ஆசிரமத்துல இருந்து தான் வந்ததே தவிர அரண்மனையில இருந்து வரல அப்படின்னு சொல்லி எங்க ஜீப்ல ஏத்தி கலாய்க்கிறாப்புல.
டேய், நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாண்டா, உள்ளூர்காரனே போதும்.
இதுக்கப்புறம் தான் mohan bhagwat மெயினான பாயிண்டே பிடிக்கிறாரு.
இங்க வந்து சில மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து தன்னை சூப்பர்மேனா நினைச்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சூப்பர்மேன் ஆசை எந்த அளவுக்கு ஆயிருச்சு அப்படின்னா, அவங்க தன்னை கடவுளாவே உருவகப்படுத்திக்கிறாங்க. கடவுளா உருவகப்படுத்தினது மட்டும் இல்லாம அப்படி அந்த நினப்பு அவங்கள பல விஸ்வரூபம் எடுக்கலாம் வைக்குது அப்படின்னு சொல்லி மோடியை இந்த அளவுக்கு ஓப்பனா ஒரு RSS மீட்டிங்ல mohan bhagwat கலாய்ச்சி தள்ளி இருக்கிறாரு. ஏன்னா modi அவருடைய பிரச்சாரத்தில் அவர் சொன்னாரு, நான் வந்து சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி நான் பிறக்கல, எல்லாரும் மாதிரி பயாலஜி டைப்ல நான் பிறக்கல, நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர், நான் கடவுள் பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் நான். எனக்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து சாதாரண மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியே கிடையாது, இது கடவுளால பரமாத்மாவால கொடுக்கப்பட்ட சக்தி நான், அதனாலதான் என்னால் இவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியும்னு சொல்லி தன்னை ஒரு கடவுளுடைய தூதர் ரேஞ்சுக்கும் ஒரு கடவுள் ரேஞ்சுக்குமே modi தன்னை பில்டப் பண்ணிட்டு இருந்தாரு. அதனாலதான் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி இதை கலாய்ச்சி தள்ளி விட்டாப்ல. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் சரி போயிட்டு இந்த மாதிரி மோடிஜி சொன்னாரு, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர்னு சொன்னாரு. ஆனா அப்ப கடவுளால் இவர் அனுப்பப்பட்டிருந்தாருன்னா இவர் ஒரு பண மதிப்பிழப்புன்னு சொல்லி ஒன்று கொண்டு வராரு, 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லி கொண்டு வராரு. அப்ப கடவுளால் இவர் அனுப்பப்பட்டிருந்தா எப்பா நீ 500 1000 ரூபா நோட்டுலாம் கொண்டு செல்லாதுன்னு சொல்ற, இது ஒரு ஃபெயிலியர்ல கொண்டு போய் முடியும், இதனால பல பிசினஸ்கள் பாதிப்பு ஏற்படும், பொதுமக்கள் எல்லாம் பெரிய அளவில் பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் இவர் கையில சொல்லி அனுப்பியிருக்க மாட்டாரா? அந்த மாதிரி இவருடைய ஆட்சியில பல விஷயங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கடவுள் ஏன் இவர் 400 பார் 400 பார்னு சொன்னாரு, இவர் தேர்தலில் ஒரு மைனாரிட்டியா தான் ஜெயிப்பாரு, மெஜாரிட்டி கூட வாங்க மாட்டாருன்ற இந்த விஷயத்தை கூட ஒரு கடவுள் இவர்கிட்ட சொல்ல மாட்டாரான்னு சொல்லி ராகுல் காந்தி இந்த மேட்டரை வச்சுதான் இவரை கலாய்ச்சாரு. இப்போ அதே மேட்டரை எடுத்து RSS தலைவர் மோகன் பகவத்துமே சிலர் வந்து சூப்பர்மேனை ஆசைப்படுறாங்க, அவங்க தன்னை கடவுளாவே உருவகப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி mohan bhagwat ஒரு பக்கம் கலாய்ச்சி தள்ளியிருக்கிறாரு.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
சரி, mohan bhagwat இங்க மோடியை மொக்க பண்ணக்கூடிய நேரத்துல தான் பாஜகவுடைய கூட்டணி கட்சியான அஜித் பவாரோடைய NCP அங்க இப்போ வரிசையா தொடர்ந்து ராஜினாமாக்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஆல்ரெடி அஜித் பவாரோட NCPயை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மரணப்படுக்கையில தான் இருந்துட்டு இருக்குது. ICU வார்டில் கடைசி கட்ட நேரத்தில் உயிரை கையில பிடிச்சிட்டு போராடக்கூடிய ஒரு கட்சியா இருந்துகிட்டு இருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுமே பாஜக கூட்டணி அவங்களுக்கு 4 இடங்கள் போட்டியிட கொடுத்தாங்க. இந்த 4ல அவங்களால ஒன்று மட்டும் தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அஜித் பவாரோடைய மனைவியே படுதோல்வியை தான் சந்திச்சிருந்தாங்க. அப்ப இவ்வளவு மோசமான நிலைமையில அந்த கட்சி இருக்கும் நேரத்தில் இப்போ அந்த கட்சியிலிருந்து 4 முக்கியமான தலைவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு சரத்பவார் பக்கம் இப்போ போய் சேர்ந்துருக்கிறாங்க. அந்த போயிருக்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தோம்னா அஜித் கவஹானே, யாஸ் சானே, ராகுல் போஸ்லே, பங்கஜ் பாலேகர், இந்த 4 முக்கியமான தலைவர்கள். இவங்களாம் எப்படின்னா இவங்களை நம்பி ஒரு தொகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ முக்கியமான தலைவர்கள். இன்னைக்கு இவங்க தன்னோட ராஜினாமா கடிதத்தை அஜித் பவார்கிட்ட தூக்கி அடிச்சுட்டு அவங்க கொண்டு போய் சரத்பவாரோட டீம்ல போய் சேர்ந்துருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்திய கூட்டணிக்கு தான் வரக்கூடிய தேர்தலில் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு. இப்ப டிசம்பர்ல அடுத்து அங்க சட்டமன்ற தேர்தல் வரப்போது, இந்திய கூட்டணிக்கு தான் அங்க வெற்றி வாய்ப்பு இருக்கிறதால அங்க போய் சேர்றதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட மூவ் அவங்க நகர்த்தி இருக்கிறாங்க.
இதுல அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க சரத்பவாரோட கட்சியில ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சகன் புஜ்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர், அவர் எப்போ வேணாலும் போய் இந்திய கூட்டணியில போய் சேருவாரு அப்படின்ற ஒரு கருத்துமே மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் பார்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த சகன் புஜ்பால் இவர் வந்து சிவசேனா, உத்தவ் தாக்கரேவோட சிவசேனாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தின விஷயம் நேற்று அங்கே நடந்திருக்குது. அதனால இவர் எப்போ வேணாலும் என்சிபியில், அஜித் பவாரோட என்சிபில இருந்து விலகி போவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்போ மொத்தத்தில் பாஜகவுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய அஜித் பவாருடைய டீம்ல அந்த கூடாரமே இன்னைக்கு காலியாகி போய் கிடக்குது.
அண்ணே.
இங்கதான் RSS திரும்பவும் உள்ள வராங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு வார இதழ் பத்திரிகை, ஒரு மராட்டிய பத்திரிகை, அது RSS தொடர்புடைய பத்திரிகை. அந்த பத்திரிகையோட பேரு விவேக். எப்படி RSS உடைய தொடர்புடைய முக்கியமான பத்திரிகை ஆர்கனைசர் இருக்கோ, அதே மாதிரி இந்த விவேக் அப்படிங்கிறது இது மகாராஷ்டிராவில் ஒரு முக்கியமான RSS பத்திரிகை. இந்த பத்திரிகையில இப்போ ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதியிருக்கிறாங்க. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் பாஜக இந்த அளவுக்கு தோல்வியை தழுவுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எழுதும் போது அந்த ஆர்டிகல் அவங்க சொல்லக்கூடிய பதில், அஜித் பவாரை பாஜகவுடைய கூட்டணியில வச்சதுதான் இவ்வளவு பெரிய தோல்விக்கு காரணம் அப்படின்னு எழுதுறாங்க. ஏன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தல் நம்ம பார்த்தோம்னா டோட்டல் மகாராஷ்டிராவில் மொத்தம் 48 சீட்டு. இந்த 48ல பாஜக மட்டுமே 23 இடங்கள்ல ஜெயிச்சாங்க 2019 தேர்தலில். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இப்ப 2024 நடந்த இந்த தேர்தலில் பார்த்தோம்னா பாஜக வெறும் 9 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த கூட்டணியை அஜித் பவார், ஷிண்டே இவங்க எல்லாருமே சேர்ந்து 17 இடங்கள்ல அந்த ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இதுல பாஜகவால வெறும் 9 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்ச முடிஞ்சுச்சு. பாஜக போட்டிட்டது 28 இடங்கள்ல போட்டிட்டாங்க. 28 இடங்கள்ல போட்டிட்டு வெறும் 9 இடங்கள்ல தான் ஜெயிச்சாங்க. ஆனா இந்திய கூட்டணி ஒரு பிரம்மாண்ட வெற்றி, கிட்டத்தட்ட 30 இடங்கள்ல இந்திய கூட்டணி அங்க மகாராஷ்டிராவில் ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் மட்டுமே பார்த்தோம்னா 17 இடங்களை காங்கிரஸ் போட்டிட்டாங்க. அதுல 13 இடத்துல காங்கிரஸ் ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு பாஜக ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறாங்களே, இந்த வீழ்ச்சிக்கு காரணம் அஜித் பவாரை இந்த கூட்டணியில வச்சிருக்கிறது தான் காரணம். ஏன்னா இந்த அஜித் பவாரை தான் இவ்வளவு நாளே இவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. modi அங்கிருந்து பிரச்சாரத்துக்கு மகாராஷ்டிரா வந்தாலே அஜித் பவார் மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாரு, அஜித் பவார் மேல இவ்வளவு பெரிய இடி கேஸ் இருக்குது, அஜித் பவாரோட மனைவி பேர்ல இவ்வளவு பெரிய இடி கேஸ் இருக்குன்னு சொல்லி இதையே பெரிய பிரச்சாரமா பண்ணவங்க இன்னைக்கு அவங்க அந்த கட்சியை உடைச்சிட்டு பாஜக கூட்டணியில வந்து சேர்றாங்க தெரிஞ்சோன்னே அஜித் பவார் மேல இருக்கக்கூடிய இடியோட எஃப்ஐஆர் காணா போகுது. அவரோட மனைவி பேர்ல இருக்கக்கூடிய பல கேஸ் அவங்க எல்லாமே முடிச்சு வைக்கப்படுது. அப்போ மக்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே, பாஜகன்றது ஒரு வாஷிங் மிஷின் கட்சி, எவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சவனாலும் ஊழல் செஞ்சவனாலும் இந்த கட்சியில சேர்ந்தானா அவன் வாஷிங் மிஷின்ல போட்ட மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு சுத்தமாயிடுறான் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டை நீங்க நிரூபிச்சு காட்டியிருக்கிறீங்க. அதனால அஜித் பவாரை உள்ள சேர்த்தது தான் பாஜகவுடைய தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்குது. இதுவே ஷிண்டே தரப்ப நீங்க உள்ள சேர்த்தது கூட பெருசா ஒன்றும் பார்க்கப்படல. ஏன்னா ஷிண்டேன்றவங்க சிவசேனால இருந்து வந்தவங்க. சிவசேனா ஒரு காலத்துல அவங்க இந்துத்துவ கட்சியா இருந்தாங்க. அதனால அந்த ஷிண்டேவை சேர்த்தது கூட பெரிய விஷயமா தெரியல. அஜித் பவாரை சேர்த்தது தான் தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி விவேக் அந்த வார இதழில் முழுசா எழுதியிருக்கிறாங்க.
இப்போ இந்த rss உடைய பத்திரிகையை பாஜகவுடைய இந்த வீழ்ச்சியை அவங்க தொடர்ந்து இப்போ எழுதக்கூடிய நேரத்துல இது வந்து கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எப்படி ஆயிப்போச்சுன்னா வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சக்கூடிய அளவுக்கு நிலைமை ஆயிப்போச்சு.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் அங்க உத்தரப்பிரதேசல இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் இப்போ உத்தரப்பிரதேசல இவ்வளவு பெரிய ஒரு ரயில் விபத்து ஆயிருக்குது. அசாம் டு சண்டிகர் இங்க போகக்கூடிய அந்த ரயில் உத்தரப்பிரதேச கோண்டான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை கிராஸ் ஆகும்போது ரயில் தடம் புரண்டுருது. ரயில் தடம் புரண்டு கிட்டத்தட்ட 8 பெட்டி சரிஞ்சு விழுந்திருக்குது. இப்போ இந்த நொடி வரைக்கும் 2 பேர் இந்த ரயில் விபத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சில செய்திகள் அடிப்படையில 4 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட அந்த அரசு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் இந்த நிமிஷம் வரைக்கும் 2 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 35க்கும் மேற்பட்டவங்க படுகாயம் ஏற்பட்டிருக்காங்க. ஏன்னா 8 பெட்டி சரிஞ்சு விட்டுருக்குது இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு மோசமான விபத்து அப்படி நடந்திருக்குது. அப்ப பாருங்களேன், இந்த பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த சில நாள்ல மட்டுமே தொடர்ந்து இப்போதான் மேற்கு வங்கத்துல ஒரு ரயில் விபத்து நடந்து அங்க 11 பேர் இறந்து போனாங்க, 2 ரயில் மோதிக்கிட்டு. அதுக்கு முன்னாடி ஆந்திராவில் நடந்த ரயில் விபத்து, இப்போ உத்தரப்பிரதேசல ரயில் விபத்து. போன வருஷம் கரெக்டா போன ஜூன் மாசம் ஒடிசாவில் நடந்த ரயில் விபத்து கிட்டத்தட்ட 296 பேர் அந்த ரயில் விபத்துல அநியாயமா இறந்து போனாங்க. அப்போ இவ்வளவு பெரிய தொடர்ந்து ரயில் விபத்து எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, எப்படி மக்களுக்கான இந்த கட்டுப்பாட்டை எப்படி சரியா நம்ம கொண்டு போகலாம், மக்களுக்கான பயன்பாடுன்னு ஒன்று இருக்கும்போது அதை எப்படி நம்ம சரியான முறையில கொண்டு போகணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஐடியாலஜி எதுவுமே இல்லாம எப்பவுமே மதத்தை வச்சு மட்டுமே ஒரு அரசியல் பண்றது, கடவுள் பேர்ல வச்சு அரசியல் பண்றது, இதுல மட்டுமே இவங்களோட கவனங்கள் இருக்கிறதால இவங்களால இந்த ரயில்வே துறை எதையுமே உங்களால சரி பண்ண முடியல. ஆல்ரெடி பார்த்தோம்னா அந்த ரயில்வே எவ்வளோ ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமையில தான் இருக்குது. அதாவது ஒரு ரயில்ல வந்து ஒரு முஸ்லீம் பயணம் பண்றதே பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. போலீஸ் அதிகாரியா இருக்கக்கூடிய நபரே முஸ்லீம் தெரிஞ்சா அவனை சுட்டு தள்ளக்கூடிய அளவுக்கு இவ்வளவு நாளா ரயில்ல முஸ்லீம்கள் பயணம் பண்றதுக்கு தான் அது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு ரயிலுக்கே ரயில்வே துறையில பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு தொடர்ந்து ரயில் விபத்துகள் நடந்து வந்துகிட்டே இருக்குது. இப்ப இந்த ரயில் விபத்து, தடம் புரண்டு ரயில் விபத்து, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமா நம்ம தேடி போய் படிக்கும் போது இதுக்கு பராமரிப்பு தான் இங்க ரொம்ப மோசமான காரணமா இருக்கு அப்படின்றாங்க. காரணம், ரயில்வேல பல இடங்கள் காலி இடங்கள் இருக்கு. அந்த காலி இடங்கள் நிரப்பாம இருக்கிறவங்களை வச்சு வேலை பார்த்துக்கிட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பராமரிப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாயிருக்குது. இப்போ ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 200 சிக்னல் ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த 200 சிக்னல் ப்ராப்ளம் ஏற்பட்டா அதுல 100 சிக்னல் மட்டும் தான் இவங்க சரி செய்யப்படுது. இந்த சரி செய்யக்கூடிய இந்த 100 சிக்னலுமே ஒரு 10 பேரை வச்சு இந்த சிக்னலை சரி பண்ணலாம் அப்படின்னா அந்த 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை வெறும் 7 பேரை வச்சு இந்த வேலையை செய்யறாங்க. அப்போ இப்படி ஆள் பற்றாக்குறையால வச்சிருக்கு தான் இந்த பராமரிப்பு மிகப்பெரிய ஒரு குறைபாடு ஏற்படுது. இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதா இருந்தா, ரயில்வேயோடைய மிக முக்கியமான ஒரு பாதை அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை, ஹவுரா, டெல்லி, மும்பை இந்த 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 ரூட் இருக்குல்ல, இது வந்து ரொம்பவே எனி டைம் வண்டி போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரூட்டு. அந்த ரயில்வேயுடைய ஒரு தங்க சாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு ஒரு பயணம் செய்யக்கூடிய இடம். ஆனா இந்த ரயில்வேல இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு இந்த பாதையில ஒரு நாளைக்கு 100 ட்ரெயின் போகுதுன்னு வைங்களேன். இப்போ அடிக்கடி வண்டிகள் இதுல போயிட்டே இருக்கிறதால அந்த தண்டவாளத்துக்கு பராமரிப்பு செஞ்சே ஆகணும். அப்ப என்ன செய்யணும், 100 வண்டி போகக்கூடிய இடத்துல ஒரு 30 வண்டியை கொஞ்சம் தாமதப்படுத்திட்டு வண்டி நேரத்தை முன்பின் ஆக்கிட்டு அந்த நேரத்தை வச்சு தண்டவாளத்தை பராமரிப்பு செய்யறதுக்கான வேலை செய்யணும். ஆனா இவங்க அதை செய்யாம 100 வண்டி போக வேண்டிய இடத்துல 150 வண்டி அதே தண்டவாளத்துல ஓட்டிக்கிட்டே இருக்கிறதால இப்படி எதுவுமே ஒரு பராமரிப்பு இல்லாத ஒரு சூழல், ஆள் பற்றாக்குறை இருக்கிறதால இது மாதிரியான விபத்துகள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். இதை எப்படி சரி செய்யலாம், மக்களோட பயன்பாட்டுக்கு அடுத்து என்ன ஒரு முன்னேற்றம் கொண்டு வரலாம், இதுல எதுவுமே உங்களோட கவனம் இல்லாம எந்த கோயில்ல நம்ம என்ன ஃபெசிலிட்டி வச்சு கோயில் கட்டலாம், எந்த மசூதி இதுக்கு கீழே கோயில் இருக்குதா, இந்த மசூதி கீழே ஏதாவது கோயில் இருக்கா, நம்ம ஆராய்ச்சி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி இதுல மட்டுமே இவங்களோட கவனங்கள் இருக்கிறதால இவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஒழுங்கா முறையான ஒரு ஆட்சியை கொடுக்க முடியல. அந்த முறை இல்லாத ஒரு ஆட்சி இருக்குல்ல, அந்த முறை இல்லாத ஆட்சியை தான் இன்னைக்கு மோகன் பகவதே உங்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.